தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை என்று கூறியுள்ள எங்கள் தாயும் தந்தையுமான மூவொரு இறைவா, இதோ இன்றைய நாளில் எங்களுக்கு உமது வழிகாட்டுதலின்படியும் தூய ஆவியின் வழி நடத்துதலின்படியும் புதிய திருத்தந்தையை எங்கள் திருச்சபைக்கும் எமக்கும் புதிய தலைவராக கொடுத்திருக்கின்றீர். ஆம் அன்பு தகப்பனே, அதற்காக கத்தோலிக்க மக்களாகிய நாங்கள் அனைவரும் உலகம் முழுவதும் இணைந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, இனி வருகின்ற காலங்களில் எமது புதிய திருத்தந்தைக்கு நல்ல உடல் உள்ள நலன்களை தந்தருளும். அவர் எங்கு சென்றாலும் எங்கு போனாலும் அவருக்கு முன்னும் பின்னும் அரணும் கோட்டையும் இடதும் வலதும் முன் எல்லாமுமாக இருந்து அவரை நீர்தாமே காத்து வழிநடத்திட வேண்டும் என்றும், உலகத்தில் சமாதானத்தை கொண்டு வர அவருக்கு வழிகாட்டியருள வேண்டும் என்றும் மன்றாடுகின்றோம்.